திணை நமக்கு 5 இருக்குது தெரியும். அதோடைய அர்த்தமும் பாடலாசிரியரையும் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இந்த 5 திணையோடைய அர்த்தத்தையும் பாடலாசிரியரையும் இங்கே நம்ம பார்க்கலாம். குறிஞ்சி இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இந்த வார்த்தையோடைய முதல் எழுத்து கூ எடுத்து வச்சுக்கலாம். கூ இதை வந்து குன்று, குத்து சண்டை, இது ரெண்டாக பிரிச்சுக்கலாம். மலைக்கு இன்னொரு பேர் குன்று. இப்போ வந்த குத்து சண்டை படம் ரீசெண்டாட்டு சார்பட்டா பரம்பரை வந்துச்சு. இதோடைய ஹீரோ பேர் கபிலன்ட்டு வரும். ஸோ நமக்கு கபிலர் இதை பாடினவருன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, குறிஞ்சி கூன்னு எடுத்து குன்று குத்து சண்டை, குன்றுக்கு இன்னொரு பேர் மலை, குத்து சண்டை சார்பட்டா பரம்பரை படம் வந்துச்சு, கபிலர் ஹீரோ பேர். அடுத்தது முல்லை. இதில் உள்ள 2 எழுத்துக்களை எடுத்துக்குவோம். முதல்ல ஒரு எழுத்து எடுத்தோம், இதில் 2 எழுத்து எடுப்போம். முள், அதாவது காட்டில் முள் கிடக்கும், காட்டில் பேய் இருக்குன்னு பயன்படுத்துவாங்க. அதனால் முல்லைனா காடு, எழுதினவர் பேயனார். திருப்பி சொல்கிறேன், முள், காட்டில் முள் இருக்கும், காட்டில் பேய் இருக்குன்னு பயன்படுத்துவாங்க. முல்லைனா காடு, எழுதினவர் பேயனார். மருதம், இதில் 3 எழுத்து எடுத்துக்கலாம். மருது, மருத அப்படிங்கிற ஒரு வார்த்தை இல்லை, மருதுன்னு எடுத்துக்குவோம். இதுக்கு ரைமிங் ஆட்டு எருது, அதாவது மாடு. ஸோ மாடுக்கு ரிலேட் பண்ணி வயல், வயலில் வரப்பு இருக்கும். வயலில் நேராட்டு நடந்து போக முடியாது, ஓரமாட்டு இருக்க வரப்பில் தான் நடந்து போவோம். அதனால் இதை ஓரம் போகியார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். மருதம், மருதுன்னு எடுத்துக்குவோம். எருது, வயல் இருக்கும், அதாவது வயலில் மாடு இருக்கும், எருது. வயலில் வரப்பு இருக்கும், அது ஓரமாக தான் இருக்கும். ஸோ ஓரம் போகியார், இதை இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது நெய்தல். இதுக்கு 4 எழுத்து, அதாவது இங்கிலீஷில் எடுத்துக்குவோம். நேவி, நேவியை கடல் நமக்கு நல்லாவே தெரியும். நேவினா கடல் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஸோ நெய்தல்னா கடல்னு அர்த்தம் வருது. இப்போ எந்த கடல்? நமக்கு கன்னியாகுமரி ஞாபகத்துக்கு வரும். கன்னியாகுமரியில் 3 கடல் சேர்றது முக்கூடல். அதனால் அம்மூவனார், எழுதினவர் அம்மூவனார். நேவி கடல், கன்னியாகுமரி முக்கூடல், அம்மூவனார். அடுத்தது பாலை திணை. பாலைனா பறவைன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பாலைங்கிறது பாலைவனத்தை தான் நம்ம குறிக்கும், நமக்கு ஏற்கனவே நல்லா தெரியும். இதை ரைமிங் ஆட்டு இதுக்கு ஆசிரியரை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பறவைன்னு எடுத்து ஆந்தை, பறவை ஆந்தை, ஆந்தையார், ஓதல் ஆந்தையார். பாலைனா பாலைவனம், இதை எழுதினவர் ஓதல் ஆந்தையார். இப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா மறக்கவே செய்யாது.
ஃபுல்லாக ஒருத்தருக்கா பார்த்துடலாம். குறிஞ்சி கூ எடுக்கிறோம். குன்றுனா மலை, குத்து சண்டை ஹீரோ கபிலர். முல்லை ரெண்டு எழுத்து எடுக்கிறோம். முள்ளுனா காடு, காட்டில் பேய் இருக்கும் பேயனார். மூணாவது எடுக்கிறோம், மூணு எழுத்து எடுக்கிறோம். மருது, ரைமிங் அட் எருது, வயல், வயலில் வரப்பு, ஓரமாக போகணும் ஓரம் போகியார். நெய்தல் நாலு எழுத்து எடுக்கிறோம். இங்கிலீஷில் நேவி, நேவினா கடல், கன்னியாகுமரி முக்கூடல், அதனால் மூவனார், அம்மூவனார். அடுத்தது பாலை, பாலைனா பாலைவனம், ரைமிங் ஆட்டு பறவை எடுத்துக்கிறோம். பறவைக்கு நமக்கு ஞாபகத்துக்கு வராது ஆந்தை, ஓதல் ஆந்தையார். பாலையை பாடினவர் ஓதல் ஆந்தையார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திடுங்க.